அம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம், தலம் திருவேட்களம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழலங்கை அமர்ந்திலங்க மந்த முழவம் இயம்ப மலைமகள் காண நின்று ஆடி சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் மயலே ததும்ப வெந்த வெண்ணீரு மெய் பூசும் வேட்கள நன்னகராரே. சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவெண் தோடு சரிந்திலங்க புடைதனில் பாரிடம் சூழ போதருமாறிவர் போல்வார். உடைதனில் நாள் விரல் கோவண ஆடை உண்பதும் ஊரிடு பிச்சை வெள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கள நன்னகராரே. பூதமும் பல்கணமும் புடை சூழ பூமியும் விண்ணும் உடன் பொருந்த சீதமும் வெம்மையும் ஆகி சீரோடு நின்றையும் செல்வர். ஓதமும் காணலும் சூழ்தருவேலை உள்ளம் கலந்திசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் மோவா வேட்கள நல்நகராரே. அரை புல்கும் மைந்தலை ஆடல் அரவம் அமையவன் கோவணத்தோடு அசைத்து வரை புல்கு மார்பில் ஓர் ஆமை வாங்கி அணிந்தவர் தாம். திரை புல்கு தென்கடல் கா தன் கழிவோதம் தேனலங்காணலில் வண்டு பண் செய்ய விரை புல்கு பைம்பொழில் சூழ்ந்த வேட்கள நன்னகராரே.
பன்னுரு வண்டரை கொன்றை அலங்கள் பால் புரை நீரு வெண்ணூல் கிடந்த பெண்ணுரு மார்பினர் பேணார் மும்மதில் எய்த பெருமான். கண்ணுறு நெற்றி கலந்த வெண்திங்கள் கண்ணியர் விண்ணவர் கை தொழுதேத்தும் வெண்ணிற மால்விடை அண்ணல் வேட்கள நன்னகராரே. கரிவளர் குன்றம் எடுத்தவன் காதல் கண்கவர் ஐங்கனை ஓன் உடலம் பொறிவளராரழல் உண்ண பொங்கிய பூத புராணர். மறிவளரங்கையர் மங்கையோர் பங்கர் மைநிறமானுரி தோளுடையாடை வெறிவளர் கொன்றையம் தாரார் வேட்கள நன்னகராரே. மண் பொடி கொண்டு எரித்தோர் சுடலை மாமலை வேந்தன் மகள் மகிழ நுண்பொடி சேர நின்றாடி நொய்யன செய்யல் உகந்தார். கண்பொடி வெண்தலையோடு கையேந்தி காலனை காலால் கடிந்துகந்தார் வெண்பொடி சேர்த்திருமார்பர் வேட்கள நன்னகராரே. ஆழ்தரு மால் கடல் நஞ்சினை உண்டார் அமுதம் அமரர்க்கு அருளி சூழ்தரு பாம்பரை ஆர்த்து சூலமோடு ஒன்மழுவேந்தி தாழ்தரு புன்சடை ஒன்றினை வாங்கி தல்மதியம் மயலே ததும்ப வீழ்தரு கங்கை கரந்தார் வேட்கள நன்னகராரே. திருவொளி காணிய பேதுருகின்ற திசைமுகனும் திசை மேலளந்த கருவறையேந்திய மாலும் கை தொழ நின்றதும் அல்லால் அருவரை உல்க எடுத்த அரக்கன் நாடெழில் தோள்கள் ஆழத்து அழுந்த வெறுவுற ஊன்றிய பெம்மான் வேட்கள நன்னகராரே. அத்தமன் தோய் துவரார் அமன் கொண்டர் யாதும் அல்லா உரையே உரைத்து பொய்த்தவம் பேசுவதல்லால் புறனுரையாதொன்றும் கொள்ளேன். முத்தன வெண்முறுவல் உமை அஞ்ச மூறி வல்லானையின் ஈருரி போர்த்த வித்தகர் வேத முதல்வர் வேட்கள நன்னகராரே.
விண்ணியல் மாடம் விளங்கொளி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்திலங்க நன்னிய சீர் வளர்காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணின் நல்லாளொரு பாகம் அமர்ந்து பேணிய வேட்களமேல் மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியோடு பாவம் இலாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் நல்ல நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பாசுபதேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.